Three,
Three,
two,
two, One.
one. Happy birthday, Siddhu.
Happy birthday yeah.
Thank you, brother.
Happy birthday.
Many more happy returns of the day.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நிலா.
இன்னைக்கு மட்டும் நீ அழவே கூடாது. அங்க பாரு.
Happy birthday.
Thank you.
Happy birthday.
Happy birthday.
இந்த கிராமத்தில் மக்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். இன்று எச் நிலாமிகா அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு ஊடாக பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். எச் நிலாமிகா அவர்களின் தொண்டு சிறந்தவர்கள் வாழ்த்துவோம். அவரது உடல் நலம் ஆரோக்கியம் சிறந்தவர்களுக்கு வாழ்த்துவோம். எச் நிலாமிகா அவர்களின் தொண்டு சிறந்தவர்களுக்கு வாழ்த்துவோம். அவரது உறவினர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். நிலாமிகா அவர்கள் நீடாயில் பெற்று சிறந்தவர்களுக்கு வாழ்த்துவோம். அவரது உறவினர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். அவரது உறவினர்கள் சிறந்தவர்களுக்கு வாழ்த்துவோம். அவரது பெற்றோர் ஏமந்த் குமார் அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். அவர் தாயார் திவ்யா அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். இவர்களின் தொழில் வளர்ச்சி சிறந்தவர்களுக்கு வாழ்த்துவோம். தாத்தா பாட்டி செல்வராஜ் ஐயா அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். கஸ்தூரி அம்மா அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். கோவிந்தராஜ் அப்பா அவர்கள் பல்லாண்டு நலமங்களை வாழ்த்துவோம். மணிமேகலை அம்மா அவர்கள் பல்லாண்டு நலமங்களை வாழ்த்துவோம். தாய்மாமன் பிரேம்குமார் அவர்களின் மனைவி பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். அவரது உறவினர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் பல்லாண்டு நலமங்களை வாழ்த்துவோம். நிலமிகா அவர்களின் சகோதரி பல்லாண்டு நலமங்களை வாழ்த்துவோம். உலகத்தில் எல்லா உயிர்களும் இன்பமும் வாழ்த்துவோம். இது ஏற்பாடு செய்த பிரேம்குமார் அவர்கள் பல்லாண்டு நலமங்களை வாழ்த்துவோம். சாப்பிடலாம்.